வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் கவனிக்க வேண்டிய ஒரு 5 விஷயங்கள். நீங்கள் துலா ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் துலா ராசியில் பிறந்தவங்க இருந்தாலும் சரி, நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, துலாம் ராசி கால புருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து ஒவ்வொரு ராசியாக நம்ம எண்ணிக்கிட்டே வர்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஏழாவது ராசியாக வரும். இந்த 7 என்பது மிக மிக முக்கியமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா உறவுகளோடும் மிக எளிதாக நட்புறவு கொண்டாடி விடுவார்கள். நண்பர்கள் உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். தன்னுடைய வெற்றியை விட மற்றவருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். தாங்கள் தோல்வியை தழுவக்கூடிய சூழலில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு தோள் கொடுத்து காப்பாற்றக்கூடியவர்கள். நியாய தர்மத்தை சரியாக எடைபோட்டு சொல்லக்கூடியவர்கள் இந்த துலா ராசியில் பிறந்தவங்க. ஸோ இப்படிப்பட்டவர்களால் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தால், நீங்களே அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, மிக மிக முக்கியமாக ஒரு 5 விஷயத்தை கவனிக்க வேண்டியதாக இங்கே இருக்குது. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும்போது துரோகிக்கும் நல்லது செய்து விடுவார்கள். அதனாலேயே குடும்பத்தில் உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த துளாராசிக்காரங்க உறவாடி கொண்டு தான் இருப்பார்கள். எதிரிக்கும் இரக்கம் காட்டுவாங்க. அப்போது காசு பணத்தை கொடுத்து இழந்த போது அதனால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுறது, சரிங்களா? தனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. அதனாலேயும் வீட்டில் கஷ்ட நஷ்டம் ஏற்படும் முதல்ல. அப்போது இந்த விட்டு கொடுப்பது, யாருக்கு இரக்கம் காட்டணும் யாருக்கு இரக்கம் காட்டக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். மிக முக்கியமாக அந்த தொழில் வேலையில் இரக்கம் காட்டுவது, அதுவும் வியாபாரத்தில் இரக்கம் காட்டினா லாபம் பார்க்க முடியாது நடைமுறை வாழ்க்கையில். ஸோ இதை கண்டிப்பாக அவங்க கவனிக்க வேண்டியது இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு நபர் இருந்தாலும் அவரிடம் பணம் கொடுக்கல் வாங்கல, அவங்கள ஒரு பண ரீதியான விஷயங்களை மேனேஜ் பண்ண சொன்னீங்கனாலும் சரி, கண்டிப்பாக அதில் ஒரு சிக்கல்கள் ஏற்படும். இரண்டாவது விஷயம், இவர்களால் பெரிய அளவு ஒரு நன்மை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்போ அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்போ, இப்படி ஏதேனும் ஒரு வழியில் பண வரவுகள் கிடைக்கும். அல்லது கலைத்துறையில் சினிமா, செய்தி ஊடகங்கள் மற்றும் ஆடல் பாடல் போன்ற கலைத்துறை. ஸோ அரசியல், அரசாங்க வேலை அல்லது கலைத்துறை, இந்த மூன்றில் ஏதாவது ஒரு தொடர்பின் மூலமாக பிரபலம் அடைவதற்கும் அல்லது அதன் மூலமாக பணம் பொருள் ஈட்டுவதற்கும் அதனால் பெயர் புகழ் பெறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு, சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது, நிச்சயம் இவர்களால் உழைப்புக்கு பேர் போனவர்கள். ஸோ ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க நிச்சயமாக பணம் காசை எப்படினாலும் திரட்டி எடுத்து கொண்டு வந்து விடுவார்கள். அப்போ இந்த கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனை விஷயம் பெரிதளவு இவர்களை பாதிக்காது. கடனை வாங்குறதுக்கு முன்னாடி அதை அடைப்பதற்குண்டான பிளான் போட்டு தான் இவங்க செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த துளாராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கடன் பிரச்சனை, அது குறிப்பிட்டு கார், வண்டி, வாகனம், வீடு சம்மந்தமான கடன் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவர்கள் மிக எளிதாக சரி பண்ண முடியும். வீடு கட்டுவதற்கோ வாங்குவதற்கோ லோன் போன்ற விஷயம் இங்கே எளிதாக இவர்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. நான்காவது, நிச்சயம் ஒரு வேலையில் நிரந்தரமாக இருந்துருவாங்க. தொழிலை கூட அடிக்கடி மாற்றுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் வேலையில் ஒரு நிரந்தரமான முறையில் இருப்பதன் மூலமாக ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இவர்களை பற்றி ஒரு வேலை விஷயத்தில் நீங்கள் வருத்தப்படணும், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ அது நிரந்தரம். ஐந்தாவது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம், அது துளாராசிக்காரங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அசையும் அசையா சொத்து, ஆஸ்தி யோகம், அதே நேரத்தில் மறைமுகமான சில இல்லீகல் வழின்னு சொல்லலாம், இல்லை மறைமுகமான வழின்னு சொல்லலாம், ஒரு அதிர்ஷ்டம் சொல்லலாம். அதன் ரீதியாக பணம் வர கிடைப்பது. இந்த லாட்ரி டிக்கெட்டு, புதையல், கிரிப்டோ கரன்சி, வெளிநாட்டு பணம், அது உறவில் வாழ்க்கை துணை அல்லது மச்சினன் இப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் மூலமாக ஒரு பணவரவு கிடைப்பது. ஓகேங்களா? ஸோ மற்றவர்களுடைய சேர்த்து வைத்த பணம் காசு இவருடைய நன்னடத்தையின் காரணமாக அவர்களே இவர்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போகிறது, அது பிற்காலத்தில் ஏற்படும். ஸோ அப்படி அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பெருமளவு பணம் பொருள் சேர்க்கை இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது ஆஸ்தியாக, ஆஸ்தி யோகம்னா சொத்து, கார், வண்டி, வாகனம், நிலம், வீடு போன்ற விஷயம். அப்போது மற்றவர்களுடைய விஷயம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்கள் குடும்பத்தில் துளாராசிக்காரங்க இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயம் வழிபாடுகள், அந்த வழிபாடுகள் மிக முக்கியமானது. ஏன்னா பெண் தெய்வ வழிபாடு, அதுவும் காமாட்சி அம்மனுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள். இந்த துளாராசிக்காரங்கள் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான பலன்கள் நடக்காது, நல்ல விதங்கான பலன்கள் நடக்கும். சரிங்களா? ஸோ காமாட்சி தெய்வம் அம்மனை வெள்ளிக்கிழமை என்று வழிபாடுகள் செய்கின்ற பொழுது நிச்சயம் இதற்குண்டான பலன் விரைவிலே உங்களுக்கு சித்தி அடையும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.